ஒன்றியத்தில் பாஜக ஆட்சிக்கு வந்தது முதல் ஹிந்தி திணிப்பு நடவடிக்கைகளில் தீவிரம் காட்டி வருகிறது. நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசு கடந்த பத்தாண்டு காலத்தில் மூர்க்கத்தனமான ஹிந்தி திணிப்பை நடத்தி வருகிறது. வானொலி, தொலைக்காட்சிகளில் ஹிந்தி மயம், இந்திய அரசின் திட்டங்களுக்கு ஹிந்தி, சமஸ்கிருதத்தில் பெயர், குற்றவியல் சட்டங்களை மாற்றி ஹிந்தி சமஸ்கிருதம் திணிப்பு என்று பல வகைகளில் ஒன்றிய பாஜக அரசு ஹிந்தி மொழியை வலுக்கட்டாயமாக புகுத்தி வருகிறது. இந்த நிலையில் ஒன்றிய அரசின் பொதுத்துறை நிறுவனமான எல்ஐசியின் இணையதள பக்கம் தற்போது முழுமையாக ஹிந்தியில் மாற்றம் செய்யப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. LIC நிறுவனத்தின் இணையதளம் முன்பு ஆங்கிலத்தில் இருந்து வந்த நிலையில் தற்போது அது முழுமையாக ஹிந்தியில் மாற்றப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசின் இந்த நடவடிக்கைக்கு அரசியல் கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. அனைத்து இந்தியர்களின் ஆதரவோடு வளர்ந்ததுதான் LIC நிறுவனம். ஆனால் தற்போது LIC இணையதளம் ஹிந்தி திணிப்பிற்கான பிரச்சார கருவியாக தரம் குறைக்கப்பட்டுள்ளதாக கண்டனம் தெரிவித்துள்ளார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஆங்கிலத்தை தெரிவு செய்வதற்கான விருப்பம் கூட ஹிந்தியிலேயே குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுபோன்ற மொழியியல் கொடுங்கோன்மையை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்தியாவின் பன்முகத்தன்மையை மிதித்து பலவந்தமாக கலாச்சார மொழி திணிப்பு நடத்தப்படுவதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஒட்டுமொத்த நாட்டு மக்களின் பங்களிப்போடு செயல்பட்டு வரும் எல்ஐசியின் இணையதளம் முழுக்க முழுக்க ஹிந்தி மயமாக்கப்பட்டுள்ளதை வன்மையாக கண்டிப்பதாக கூறியுள்ளார் துணை முதலமைச்சர் udhayanidhi Stalin. LIC இணையதளத்தை ஆங்கிலத்தில் பார்ப்பதற்கான வசதியை கூட ஹிந்தியில் உள்ள சுட்டியின் மூலம்தான் பெற முடியும் என்பது ஒன்றிய அரசின் ஹிந்தி திணிப்பு மோகத்தையே அடிக்கோடிட்டு காட்டுகிறது. தமிழ், ஆங்கிலம் உட்பட அனைத்து மாநில மொழிகளிலும் LIC இணையதளத்தை மக்கள் பயன்படுத்தும் வகையில் உடனே மாற்றியமைக்க ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று udhayanidhi stalin வலியுறுத்தியுள்ளார். ஹிந்தி உட்பட எந்த ஒன்றையும் வலுக்கட்டாயமாக திணிப்பதன் மூலம் வளர்த்துவிட முடியாது என்பதை ஒன்றிய அரசு இன்னமும் புரிந்து கொள்ளவில்லை. சர்வாதிகாரத்தின் ஆயுள் நீண்ட நாள் நீடிக்காது என்று துணை முதலமைச்சர் udhayanidhi stalin குறிப்பிட்டுள்ளார். LIC இணையதளத்தை ஹிந்தி மயமாக்கியிருக்கும் ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் செல்வ பெருந்தகை கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஒன்றிய அரசின் துறைகளின் லோகோக்களை காவி மயமாக்குவது அல்லது அதனுடைய இணையதளத்தை ஹிந்தி மயமாக்குவது, இந்த இரண்டையும் தன்னுடைய கொள்கைகளாக வைத்திருக்கும் ஒன்றிய அரசுக்கு கடுமையான கண்டனங்களை பதிவு செய்வதாக செல்வ பெருந்தகை குறிப்பிட்டுள்ளார். ஹிந்தி பேசாத மக்களின் உணர்வை புண்படுத்தும், மொழி உரிமையை காயப்படுத்தும் வேலைகளை உடனடியாக ஒன்றிய அரசு கைவிட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். கோடிக்கணக்கான மக்களின் நம்பிக்கையை பெற்றுள்ள ஆயுள் காப்பீட்டு நிறுவனமான எல்ஐசியின் இணையதளத்தை முழுமையாக ஹிந்தியில் மாற்றி அமைத்துள்ளது கடும் கண்டனத்துக்குரியது என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். காப்பீட்டுத் துறையில் மக்கள் பயன்பாட்டுக்கு உரிய முறையில் அனைத்து மாநில மொழிகளிலும் LIC இணையதளம் இயங்கினால்தான் நன்மை தருவதாக இருக்கும். ஆனால் ஒன்றிய பாஜக அரசு ஹிந்தி மொழியில் LIC இணையதளத்தை மாற்றியதன் மூலம் ஹிந்தி பேசாத மாநில மக்களுக்கு பச்சை துரோகம் இழைத்திருப்பது கண்கூடாக தெரிகிறது.
தமிழ்நாடு மட்டுமல்ல, ஹிந்தி பேசாத மாநிலங்கள் அனைத்தும் ஒன்றிய பாஜக அரசின் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக போராடும் நிலை ஏற்படும் என்று எச்சரித்துள்ள வைகோ, ஹிந்தி மொழியில் வடிவமைக்கப்பட்டுள்ள எல்ஐசி இணையதளத்தை முன்பிருந்ததைப் போல ஆங்கில மொழியில் உடனடியாக மாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். எல்ஐசியின் இணையதளம் முழுமையாக ஹிந்தியில் மாற்றப்பட்டுள்ளதற்கு நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். நாட்டின் பன்முகத்தன்மையை உணர்ந்து அரசு நிறுவனங்கள் தங்களின் தளங்களையும் சேவைகளையும் அனைவருக்கும் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று கனிமொழி எம்பி வலியுறுத்தியுள்ளார். அனைத்து மொழியினராலும் வளர்த்தெடுக்கப்பட்ட எல்ஐசியின் இணைய பக்கத்தில் ஹிந்தி ஆதிக்கம் என்பது கண்டிக்கத்தக்கது. உயிர்காக்கும் திட்டங்களை கொண்ட எல்ஐசியில் மொழி காக்கும் போராட்டத்தை தூண்டுகிறார்கள். எங்களுக்கு உயிரும் மொழியும் ஒன்றுதான். ஹிந்தி ஆதிக்கம் என்றுமே எதிரிதான் என்று அரசியல் கட்சி தலைவர்கள் எச்சரித்துள்ளனர்.